அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இந்த தண்ணீரை உன் வீடு முழுவதும் தெளித்துவிடு. அதிலும் குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இந்த தண்ணீரை உங்கள் வீட்டுக்குள்ள ஒவ்வொரு மூலைகள்லையும் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் தெளித்து விட்டீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடு வராது, எதிரி தொல்லை இருக்காது, குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து இருக்கும். எல்லா ஊர்லேயுமேங்க, நீங்கள் எவ்வளோ சின்ன ஊரில் இருந்தாலும் உங்கள் ஊரில் உங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் கண்டிப்பாக ஒரு சிவாலயம் இருக்கும். ஊருக்கு ஊர் கண்டிப்பாக பிரசித்தி பெற்ற சிவாலயங்களும் இருக்கும், அல்லது சின்ன சின்ன சிவன் கோவில் கண்டிப்பாக இருக்கும். அந்த சிவன் கோவிலில் அதிகாலை நேரத்தில் முதல் பூஜை செய்வாங்க இல்லையா, அப்போ அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அந்த தண்ணீரை அந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டு வாங்க. அபிஷேகத்துக்கு முதல்ல ஊற்றக்கூடிய தண்ணீரை, எண்ணெய் காப்பு சாத்துனதும் தண்ணி ஊற்றுவாங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் எண்ணெய் கலந்தாப்புல இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த தண்ணீரை ஒரு டப்பாவில் நீங்கள் கேட்டாலே அவங்க பிடிச்சு கூட கொடுப்பாங்க. ஒரு டப்பாவில் பிடிச்சு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு அந்த தண்ணீரை முதல்ல உங்கள் வீட்டு நிலைவாசலில் தெளிச்சுட்டு உங்கள் வீட்டுடைய எல்லா பகுதியிலையும் தெளிச்சிங்க அப்படின்னா தரித்திரம் நீங்கும், தீய சக்திகளின் பாதிப்பு, கண்திஷ்டி கோளாறுகள் இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கும். எப்போ நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சொல்லி வச்சு அந்த தண்ணியை வாங்கிட்டு வந்து நான் சொல்லக்கூடிய இந்த நாட்களில் தெளிச்சு விடுங்க. நான் வந்து தண்ணீர் இந்த வாரம் வாங்கிட்டு வந்துட்டேங்க, அமாவாசை ஒரு மூன்று நாட்கள் கழித்து வருது, தெளிக்கலாமான்னா தாராளமாக தெளிக்கலாங்க. அதை பத்திரமா வச்சுருந்து அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து பாருங்கள். வீட்டில் சண்டை சச்சரவுங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அதை மாதிரி ஒரு சிலர் வீட்டில் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த தண்ணீரை தொடர்ந்து உங்கள் வீட்டில் தெளிச்சிட்டு வாங்க, அந்த சூழ்நிலையும் கண்டிப்பாக மாறுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும்.